தாங்கள் உத்தரவு பிறப்பித்தது இன்னும் அதற்கு.
கனக திருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மிக அருமையாக நம்முடைய ராஜா பட்டர் அவர்கள் வெகு நேரமாக இரண்டு திருவிளையாடல்களையும் நமக்கு அற்புதமாக விளக்கி இப்பொழுது அந்த லீலையை நம் முன்பாக நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதோ அற்புதமாக தோளிலே தங்க மண்வெட்டி வைத்திருக்கிறார். தலையிலே அந்த மண்ணை சுமக்கின்ற ஒவ்வொரு பகுதியிலே வைகை நதிக்கரையிலே சொக்கநாதர் பிட்டுக்கு மண் சுமந்த அந்த லீலையிலே நம்முடைய ஆளாள சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கிறார் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீரா. இப்பொழுது அங்கே தொடர்கிறது காட்சிகள்.
புட்டையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கூலியாளை எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது விதிக்கப் போகிறேன்.
சகலவாத்தியம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆளாள சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி, எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடலிலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே திருவிளையாடல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் கடைத்தேற்றம் செய்வதற்காக மங்கள வாத்தியம் முழங்கி நாம் திளைத்துக் கொண்டிருக்கின்றோம்.